கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, உள மகிழ்வோடு உங்கள் யாவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவுடைய உயிர்ப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை இனிதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் அமைதியும் அருளும் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் குடிகொள்ள அன்போடு ஆசிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இயேசுடைய சீடர்களுக்கு நேர்ந்த அற்புதமான அனுபவத்தை ஆண்டுகள் பல கடந்து விட்டாலும் இயேசுவின் அன்பு சீடர்கள் நாம் ஆண்டுதோறும் பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த புனிதமான இரவிலே அவருடைய சீடர்கள் அச்சத்தினால் அதிர்ச்சியினால் ஆட்கொள்ளப்பட்டு அறையிலே அடங்கியும் முடங்கியும் இருந்த வேளையிலே அவர்களை ஆச்சரியப்படுத்திய ஒரு ஆனந்த அனுபவம்தான் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு அனுபவம். நம்பிக்கையெல்லாம் இழந்து துவண்டு என்ன செய்வோம் என அறியாது திகைத்திருந்த சீடர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை துளிர்விட்ட அருமையான அனுபவம் இந்த உயிர்ப்பு அனுபவம். வாழ்வின் எல்லாம் இழந்துவிட்டோம் என்று வற்றிவிட்ட ஆற்றலுக்கு வலிமை சேர்த்த அனுபவம் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு அனுபவம் என்று சொல்லலாம். அப்படி என்னதான் நிகழ்ந்தது அந்த இரவிலே? ஆண்டவர் இயேசு இறையாட்சியை பற்றி அறிவித்தார். எல்லா மக்களுக்கும் வாழ்வு உண்டு என்று சொன்னார். ஏழைகளுக்கு நற்செய்தி, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை என்று பறைசாற்றினார். எல்லா மக்களுடைய வாழ்வுக்காக அவர் பணி செய்தார். ஆனால் இறுதியாக அவருடைய வாழ்வு மிக விரைவிலேயே அஸ்தமனமாகியது. அவர் அவருடைய நண்பர்களில் ஒருவரால் காட்டிக் கொடுக்கப்பட்டார், கைது செய்யப்பட்டார், விசாரிக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். இறுதியாக அவருடைய உடலானது பிரிதொருவருடைய கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த கல்லறையை மூடுவதற்கான பெரிய ஒரு கல்லை புரட்டி வைத்தனர். அவரை எங்கே வைத்தனர் என்பதனை தூரத்திலிருந்தே பெண்கள் சிலர் உற்று பார்த்து கொண்டிருந்தனர் என்பதோடு மார்க்கு நற்செய்தியின் 15ஆம் அத்தியாயம் 47வது இறை சொற்றொடர் முடிவுறுகிறது.
இந்த கல்லறை மூடப்பட்டிருப்பதோடு ஆண்டவர் இயேசுடைய வாழ்வு முடிவுற்றது என்பதைத்தான் அந்த சீடர்கள் நினைந்திருந்தார்கள். நினைந்து புலம்பினார்கள். செய்வதறியாது அறைக்குள்ளே முடங்கி கொண்டார்கள். ஆனால் இந்த கல்லறையிலிருந்து ஒரு ஒளிக்கீற்று தோன்றுகிறது. நம்பிக்கை துளிர் விடுகிறது. ஓய்வு நாளில் ஓய்ந்திருந்த பெண்கள் பொதுவாக யூத சடங்குப்படி இறந்துவிட்ட ஒருவருக்கு நறுமணப் பொருட்களால் அவர் உடலில் தேய்ப்பதை ஆண்டவர் இயேசுவுக்கு செய்யவில்லையே என்ற ஏக்கத்தோடு வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலை பொழுதிலேயே இந்த பெண்கள் மகதலா மரியா, யாக்கோபின் தாய் மரியா, சலோமி ஆகியோர் ஓடோடி செல்கிறார்கள் கல்லறைக்கு, தங்கள் கைகளில் நறுமணப் பொருட்களோடு. ஆண்டவரை மிகுதியாக அன்பு செய்த இந்த பெண்கள் பொதுவாக இறந்தவருக்கு செய்கின்ற கடமையை நாங்கள் செய்யவில்லையே என்று கலங்கி ஓடினார்கள். யாரும் பார்த்துவிடக் கூடாது, இந்த இளங்காலை பொழுதிலே நாங்கள் செல்வதை யாரும் கண்டுவிடக் கூடாது என்ற ஒரு கலக்கத்தோடே அவர்கள் ஓடிச் சென்றார்கள். செல்லுகின்ற வழியெல்லாம் ஒருவர் ஒருவரோடு அவர்கள் பேசிக் கொண்டார்கள். ஆண்டவருடைய கல்லறையை மூடியிருந்த பெரிய கல்லை புரட்டுவது யார்? நம்மால் இயலாதே, எப்படி நாம் புரட்டுவோம், யாருடைய உதவியை பெறுவோம் என்பதே அவருடைய கேள்விகளாக செல்லுகின்ற வழியெல்லாம் இருந்தது. ஆனால் அவர்கள் கல்லறையை அடைந்த பொழுது ஆச்சரியம் ஒன்று காத்திருந்தது. அந்த கல்லறையின் கல் புரட்டப்பட்டிருப்பதை அவர்கள் கண்டார்கள். ஆச்சரியப்பட்டார்கள். அதை கடந்து திகிலுற்றார்கள் என்று மாற்கு நற்செய்தியாளர் சொல்கிறார். திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்லறையில் வெண்ணாடை அணிந்த இளைஞர் ஒருவர் வலப்புறமாக அமர்ந்திருப்பதை காண்கிறார்கள். திகிலும் ஆச்சரியமும் கடந்த கலவையான உணர்வு அவர்களுடையது. அந்த ஆடவர் அவர்களிடம் பேசுகிறார், திகிலுற வேண்டாம், நீங்கள் நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். அவர் இங்கு இல்லை, அவர் உயிரோடு எழுப்பப்பட்டு விட்டார். அவர் ஏற்கனவே உங்கள் சீடரிடம் சொன்னதை நினைவு கூறுங்கள். அவர் கலிலேயாவுக்கு உங்களுக்கு முன்னே சென்று கொண்டிருக்கிறார். பேதுருவிடமும் மற்ற சீடரிடமும் இதை போய் சொல்லுங்கள் என்று அவர் அன்போடு அவர்களுக்கு ஆணையிடுகிறார். இந்த பெண்கள் அச்சமுற்றார்கள், நடுக்கத்தோடு மெய்மறந்து நின்றார்கள். அவர்கள் ஓடோடி சென்றார்கள். ஆனால் அச்சம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது என்று மார்க்கு நற்செய்தியாளர் சொல்கிறார். அன்பிற்கினியவர்களே, அந்த இரவிலே நடந்த இந்த நிகழ்வை மீண்டும் ஒரு முறை நம்முடைய உள்ளத்தில் கொணர்ந்து பார்க்கின்ற பொழுது, மார்க்கு நற்செய்தியாளரும் மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்தியாளர்களும் இதே பதிவை வெவ்வேறு விதமாகவே தருகின்றார்கள். ஆனால் மூன்று இடங்களில் அவர்கள் உடன்பட்டே செல்கின்றார்கள். காலையிலேயே கல்லறையை தேடிச் செல்கின்ற பெண்கள் முதன்மையாக அச்சத்தோடு உள்ளே நுழைகின்ற பொழுது, திகிலுற வேண்டாம், அச்சப்பட வேண்டாம் என்ற செய்தி அவர்களுக்கு தரப்படுகிறது. அஞ்சாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு பணியாற்றுகின்ற காலத்தில் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்ன அந்த செய்தி அந்த கல்லறையிலிருந்து வானதூதர் வழியாக ஒலிக்கிறது. உலகத்தில் யாரும் தராத நம்பிக்கையை, அச்சமுறாதீர்கள், அஞ்ச வேண்டாம், திகிலுற வேண்டாம் என்ற செய்தி இந்த உயிர்ப்பு நிகழ்விலே அந்த பெண்களுக்கு தரப்படுகிறது. இரண்டாவது, மூன்று நற்செய்தியாளர்களும் தவறாது தருகின்ற இன்னொரு செய்தியாக இருப்பது, அவர்கள் சீடர்களிடம் உடனடியாக சென்று சொல்ல வேண்டும். இந்த சீடர்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவரை இழந்து விட்டோம் என கலங்கி இருக்கிறார்கள், அச்சத்தினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள், அறைக்குள்ளே முடங்கி இருக்கிறார்கள். எனவே ஓடோடி செல்லுங்கள், பேதுருவிடமும் மற்ற சீடர்களிடமும் இதை எடுத்துச் சொல்லுங்கள், நான் ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்பதனை சொல்லுங்கள் என்று செய்தி தரப்படுகிறது. மூன்றாவதும் இன்னொரு அருமையான செய்தி தரப்படுகிறது. அவர்கள் இங்கல்ல, ஆண்டவர் இயேசு கலிலேயாவிற்கு செல்கிறார், அங்கே அவரை சந்திக்க வேண்டும் என்ற அழைப்பும் தரப்படுகிறது. இந்த ஒரு அருமையான உயிர்ப்பு நிகழ்வை தான் அன்பு மக்களை நாம் பெருவிழாவாக ஆண்டுதோறும் மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உயிர் தந்த ஆண்டவரை நம்முடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு புது துணிவோடு நாம் வாழத் தொடங்குகிறோம். ஆனால் இன்றைய கால பொழுதை நாம் சற்று ஊடறுத்து பார்த்தால், உற்று நோக்கினால், நாமும் அச்சத்தினால் பீடிக்கப்பட்டவர்களாய், அச்சம் மேலிடப்பட்டவர்களாய் இன்றைய காலச்சூழலை நம்மால் கணிக்க முடிகிறது. ஒருவேளை உங்களில் சிலருக்கு இது தெரிந்திருக்கலாம்.
ஆண்டின் சொல் என்று சொல்வார்கள், வேர்ட் ஆஃப் the year. ஒவ்வொரு ஆண்டும் எந்த சொல் மக்களால் அதிகமாக பரவப்படுகிறதோ, உரையாடப்படுகிறதோ அந்த சொல்லை ஆண்டின் சொல் என்று தேர்வு செய்வது உலகத்தின் ஒரு வழக்கமாக கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. வோர்ட் டெஸ் யாரஸ் என்று சொல்வார்கள். 1970களில் ஜெர்மனியில் தொடங்கிய இந்த பழக்கம் உலகம் முழுவதுமாக இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று குழந்தைகள் நடுவில் ஆண்டிற்கு அதிகமாக புழங்குகின்ற சொல், எழுதப்படுகின்ற சொல் என்ன என்பதையும் பிற்காலத்தில் வழக்கமாக கொண்டு வர தொடங்கினார்கள். The children's word of the year என்று சொல்கிறார்கள். ஒரு ஆண்டில் குழந்தைகள் என்ன சொல்லை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள்? கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டிலே அவ்வாறு ஒட்டுமொத்தமான உலகத்தில் குழந்தைகள் 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகள் என்ன சொல்லை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் முதலில் 3 சொற்களை வகைப்படுத்துகிறார்கள். ஒன்று கிளைமேட் சேஞ்ச் அல்லது கிளைமேட் கிரைசிஸ், காலநிலை மாற்றம். இன்னொன்று காரனேஷன் அல்லது பதவியேற்பு. மூன்றாவது வார்ஸ், இல்லை என்றால் போர்கள். இந்த மூன்றுமே இந்த குழந்தைகளால் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற சொல்லாக இருக்கிறபடியினால் அதில் எதை அதிகமாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது காலநிலை மாற்றம் என்பதனை கடந்த ஆண்டில் குழந்தைகளுக்கான சொல்லாக தேர்வு செய்திருக்கிறார்கள். ஏன் இந்த குழந்தைகள் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள்? ஏனென்றால் இந்த காலநிலை மாற்றம் எங்களை அச்சுறுத்துகிறது, எங்கள் எதிர்காலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அதனுடைய தீவிரத்தன்மையை நாங்கள் உணர்கிறோம், தயவு செய்து இதனை நீங்கள் உணர வேண்டும் என்று உலகத்திற்கு சொல்கிறார்கள். இந்த உலகம் காலநிலை மாற்றத்தினால் அச்சத்தை எதிர்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இரண்டாவது இன்னொரு அச்சம் நம் முன்னே இருக்கிறது. இந்த மாற்றத்தினால் இன்று பல நாடுகளிலும் நகரங்களிலும் எதிர்கொள்ளப்படுகின்ற தண்ணீர் பிரச்சனை. ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் தண்ணீரினால் நிகழும் என்பது பலருமே ஆருடம் சொல்கின்ற ஒன்றாக இருக்கிறது. வைரமுத்துவும் தன்னுடைய அருமையான ஒரு கதையாகவே இதை தந்திருந்தார், மூன்றாம் உலகப் போர். அண்மை காலமாக பெங்களூருவில் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனையை நாம் கண்டுகொள்ளாதவர்கள் அல்ல. அதை கவனமாக பார்க்கின்றவர்களுக்கு நாளை நம்முடைய இடத்திலும் தண்ணீர் இல்லாது நாம் அல்லாடுவோமோ என்ற எண்ணம் தோன்றாமல் இல்லை. ஜீரோ வாட்டர் என்று சொல்கிறார்கள்.
தண்ணீரை இல்லாத பற்றாக்குறை உள்ள இடம் மட்டுமல்ல, தண்ணீர் அறவே அற்ற நிலைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற அச்சம் உலகத்தை இன்று ஆட்கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் உணவு இல்லாது வறுமையில் மக்கள் வாழ்கின்ற கவலையும் கடினமும் இது உலகத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. ஒருவேளை அதிக அளவு பயன்படுத்துகின்ற உணவு அதிகமாகவே விரயமாக்கப்படுகிறது என்பது ஐநா தருகின்ற செய்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ உலகிலே 100 டன்னுக்கு மேற்பட்ட உணவு விரயமாகிறது. இவை 100 கோடி மக்களுக்கு பயன்பட முடியும் என்று அது சொல்கிறது. ஆக பல அச்சங்கள், அச்சுறுத்துகின்ற செயல்கள், திகிலுற செய்வதை எல்லாம் இன்று கண்கூடாக நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். இது மட்டுமல்லாது இன்று நம்முடைய இந்திய நாடு தேர்தலை எதிர்கொள்ளுகின்ற பொழுதும் ஒரு அச்சத்தை நம்முடைய உள்ளத்தில் கொண்டே இருக்கிறோம். சூழ்ந்திருக்கின்ற அச்சுறுத்தல்கள் அதிகம். சனநாயக விழுமியங்களுக்கு எதிராக செல்கின்ற ஒரு அரசு, அதையும் கடந்து நாளை என்ன நிகழும் என்று அறியாத ஒரு போக்கு, ஒற்றைத்தன்மையை நோக்கி இந்த நாடு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சர்வாதிகாரம் வந்து விடுமோ என்ற தயக்கமும் பயமும் எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. மக்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்றன. சுதந்திரம் இங்கு களவாடப்படுகிறது. கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாம் இன்று முடக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இத்தகைய ஒரு சூழலில் அச்சங்களின் நடுவில், அச்சுறுத்தல்களின் நடுவில் வாழ்கின்ற நாம் இந்த உயிர்ப்பில் எதனை கண்டுகொள்ள முடியும் என்ற கேள்வி எழாமல் இல்லை. அன்பு மக்களே, இந்த உயிர்ப்பு என்ன செய்தியை இத்தகைய ஒரு சூழலில் உலகத்திற்கும் உங்களுக்கும் எனக்கும் தர முடியும்? முதன்மையாக அந்த சீடர்களுக்கு இந்த உயிர்ப்பு செய்தி ஒரு புதிய அழைத்தலை கொடுத்ததை போல இந்த உங்களுக்கும் எனக்கும் ஒரு புதிய அழைத்தலை தருகிறது. வெறுமையான அந்த கல்லறையில் சந்தித்த அந்த ஆடவர், அந்த வானதூதர், நீங்கள் கலிலேயாவிற்கு செல்லுங்கள், ஆண்டவர் இயேசுவை அங்கு சந்தியுங்கள் என்று புதிய அழைத்தலை அவர்களுக்கு கொடுக்கிறார். எவ்வாறு இந்த சீடர்கள் முன்பொரு நாள் ஆண்டவர் இயேசுவை அந்த கடற்புறத்திலும் சுங்கத்துறையிலும் பல்வேறு இடங்களிலும் சந்தித்தார்களோ, ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணியை செய்வதற்காக அவர்களை அழைத்தாரோ, அதே போன்று புதிய ஒரு அழைப்பை ஆண்டவர் இயேசு இந்த தூதர்கள் வழியாக தருவதை நாம் காண்கிறோம். இன்று நமக்கும் அத்தகைய அழைத்தலையே கடவுள் தருகிறார். உயிர்ப்பின் வழியாக என்னுடைய சீடராக என் பின்னே வாருங்கள், நான் செய்த செயல்களை தொடர்ந்து ஆற்றுங்கள் என்று அவர் அழைப்பு விடுப்பதை இந்த உயிர்ப்பு நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இரண்டாவது உயிர்ப்பு வழங்குகின்ற இன்னொரு செய்தி என்ன? நீங்கள் இந்த அழைப்பினை பெறுவதனால் தனித்து செய்வதற்கு அல்ல, மாறாக என்னுடைய சீடர்களாக இணைந்து பணியாற்றுங்கள் என்று கூட்டொருமித்து செய்ய வேண்டிய ஒரு பணியையும் ஆண்டவர் இயேசு நமக்கு முன்வைக்கிறார்.
கல்லறையிலிருந்து கிடைத்த அருமையான செய்தி, நீங்கள் என்னுடைய சீடர்களிடம் சென்று சொல்லுங்கள். நீங்கள் தனியாகவோ உங்களுக்கு கிடைத்த செய்தியை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்றோ அந்த வானதூதர் அல்லது ஆடவர் அவர்களுக்கு சொல்லவில்லை. மாறாக நீங்கள் சீடர்களிடம் சென்று அவர்களோடு சென்று நீங்கள் கலிலேயாவில் என்னை சந்தியுங்கள் என்ற செய்தியை ஆண்டவர் சொன்னதாக வானதூதர் சொல்கிறார். எனவே தனி ஒருவராக நாம் செய்கின்ற செயல்களை விட, தனி ஒருவராக நாம் ஆற்றுகின்ற பணிகளை விட, தனி ஒருவராக சாதிக்க முடியும் என்று எண்ணுவதை விட, நாம் இணைந்து சென்றால், இணைந்து சிந்தித்தால், இணைந்து செயல்படுத்தினால் மாற்று உலகம் சாத்தியம் என்பதை இந்த உயிர்ப்பின் அனுபவம் சீடர்களுக்கு சொன்னதை போல இது நமக்கும் அருமையான ஒரு செய்தியை தருகிறது. இது காலம் இப்படி கிடக்கிறதே, கெட்டு போய் விட்டதே, நாடு இவ்வாறு செல்கிறதே, நாம் என்ன செய்வோம் என்று கேட்டுக்கொண்டிருப்பதை விட இக்காலத்தில் செயல்படுவது மிகவும் முக்கியம். நான் தனியனாக அல்ல, ஒரு மாற்று சமூகத்திற்காக, புதியதொரு வாழ்வு இந்த உலகத்தில் விடிய வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு இந்த உயிர்ப்பின் செய்தியாக நம் முன்னே வைக்கப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, மூன்றாவது இது நமக்கு வழங்குகின்ற செய்தி என்ன? ஆண்டவர் இயேசுவை போல நற்செய்தி பணியை ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற செய்திதான். அது கலிலேயாவில் மட்டுமல்ல, உலகின் கடை எல்லை வரைக்கும் அது கொண்டு செல்ல வேண்டும் என்ற செய்தியும் உயிர்ப்பின் செய்தியாக மாறுகிறது. உலகமெங்கும் அந்த ஆண்டவர் இயேசுடைய அன்பு பணியை, நற்செய்தி பணியை எல்லா மக்களும் பெறும் வண்ணம் கொண்டு செல்வதுதான் இந்த உயிர்ப்பின் அனுபவம் நமக்கு முன்வைக்கின்ற அருமையான இன்னொரு செய்தியாக இருக்க முடியும். ஆண்டவர் இயேசுடைய சீடர்களா நாம் அப்படி என்றால் இந்த உயிர்ப்பினால் ஆண்டவர் தருகின்ற புதிய அழைப்பினை நாம் பெற்றுக் கொள்வோம். அவருடைய சீடர்களா நாம் அப்படி என்றால் தனித்த ஒரு மனிதராக அல்ல, நாம் அனைவரும் குழுமமாக, இறை சமூகமாக, பண்பட்ட சமூகமாக அனைத்து மக்களோடும் கரம் கோர்த்து நாம் மாற்று சமுதாய உருவாக்கத்திற்காக உழைப்போம். ஆண்டவருடைய சீடர்களா நாம் அப்படி என்றால் அவர் ஆற்றிய நற்செய்தி பணியை ஏழை எளிய மக்களுக்கு, தேவையில் இருப்போருக்கு, நலிந்தோருக்கு கொண்டு சென்று கொண்டே இருப்போம். அதனால் இந்த உலகம் உயிர்த்த ஆண்டவர் என்றுமே வாழுகின்ற உன்னதமான உலகமாக, இறையாட்சி சமூகமாக மாறும் என உளமாற நம்புவோம். ஆமென். மன்றாடுவோம். அன்பு ஆண்டவரே, உயிர்ப்பினால் எங்களுக்கு நம்பிக்கை தருகின்றவரே, வலிமையும் ஆற்றலும் தந்து உம்முடைய பணியை தொடருவதற்காக வாய்ப்பு தருகின்றவரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அன்று துவண்டிருந்த சீடர்களுக்கு நம்பிக்கை தந்த உம்முடைய உயிர்ப்பின் அனுபவத்தை போல இன்று கவலை உறுகின்ற எங்களுக்கு, சூழ்ந்து வருகின்ற எல்லாவற்றையும் காணுகின்ற பொழுது அச்சம் உறுகின்ற எங்களுக்கு, திகிலினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கும் எங்களுக்கு துணிவோடு செயல்படுவதற்கு உம்முடைய உயிர்ப்பின் ஆற்றலை தாரும். உம்முடைய உயிர்ப்பின் அனுபவத்தின் வழியாக நாங்கள் உண்மையுள்ள சீடராக வாழச் செய்யும். எங்கெல்லாம் அநீதியும் பொய்மையும் தீமையும் தலைவிரித்து ஆடுகின்றதோ அங்கு உம்முடைய இறையாட்சி பணியை தொடர்வதற்கான வலிமையும் துணிவையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும். நாங்கள் தனித்து சாதித்து விடுவோம் என்று எண்ணுவதை விட நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு இணைந்து வருவதனால் மாற்றம் நிகழும், மாற்று சமுதாயம் சாத்தியம் என்ற எண்ணத்தை தந்தமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு பணியும் நீர் ஆற்றிய இறையாட்சி பணியின் தொடர்ச்சி என்பதை உணர்ந்து நாங்கள் செயல்பட அருள் தாரும். இதனால் எம் நடுவே நலிந்தவராக, தேவையில் உழல்பவராக, நம்பிக்கை இழந்தவர்களாக வாழ்கின்றவர்களுக்கு நற்செய்தி பணியை உலகின் கடையெல்லை வரைக்கும் தொடர்ந்து ஆற்றுகின்ற மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். அன்பு அன்னையே, இறைவனின் தாயே, புனித மரியே, உம்முடைய திருமகனுடைய பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு சீடர்களை ஊக்குவித்தவர் நீர், உற்சாகப்படுத்தியவர் நீர், உறுதுணையாக இருந்தவர் நீர். எம்மோடு பயணிக்கின்ற உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். உம்முடைய திருமகனுடைய இறையாட்சி பணியை நாங்கள் அனைவரும் ஒரே உளத்தோடும் ஒரே மனதோடும் தொடர்ந்து ஆற்றுவதற்கு உயிர்த்த உம்முடைய திருமகனிடம் எமக்கென பரிந்து பேசும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். அன்பு மக்களை, மீண்டும் ஒரு முறை உங்கள் யாவருக்கும், உங்கள் குடும்பத்தினருக்கும், உற்றார் உறவினருக்கும் இனிய உயிர்ப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.